Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்புக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ளீன் பவுல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு 2 ரூபாய் சன்ரைஸ் பாக்கெட் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து காஃபி பவுட்ரு வந்துட்டு ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். காஃபி பவுடரை தாராளமாக வந்து முகத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை வந்துட்டு நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணாமல் ஏதாவது பொருளோட மிக்ஸ் பண்ணி வந்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து காஃபி பவுடர் கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஹனி தான் வந்து எடுத்திருக்கேன். தேன் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு காஃபி பவுடர் வந்து 2 ரூபாய் பாக்கெட்டில் நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். முகத்துக்கு மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம பாதியும் சேர்த்துக்கலாம். ஃபுல் பாடி அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்துட்டு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவில் ஹனி வந்து எடுத்திருக்கேன். தேனுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தேன் வந்து நம்ம முகத்தில் தேய்க்கிறப்போ முகம் வந்து நல்லா வந்து க்ளோ ஆகும். காஃபி பவுட்ரு பார்த்தோம் அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய கருமை எல்லாத்தையுமே நீக்கி கொடுக்கும். தேன் கூட சேர்த்து வந்து அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்து க்ளோ கிடைக்கும் முகத்துக்கு. இப்போ இது கூட மூணாவதாக ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் வந்து நிறைய பேர் ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. சில பேரோட முகம்லாம் பார்த்தோன்னா ரொம்ப வந்து எண்ணெய் வடிகிற முகமாக இருக்கும். அப்படி உள்ளவங்களாம் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ அது கூட வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தனியாக வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்குறப்போ ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க மட்டும் இதில் வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். மற்றபடி இந்த டிப்பை வந்து நீங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து ட்ரை பண்ணலாம். 13 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாருனாலும் ட்ரை பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவில் நான் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கையாலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் நம்ம முகத்தில் வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும். நம்ம ஸ்க்ரப்பு மாதிரி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் ஸ்பூன் வச்சு கலந்தோம் அப்படின்னா கட்டிகளாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கையாலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த 3 பொருள் வந்துட்டு நல்லா அந்த தண்ணியோடு மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா சோப்பு இல்லை ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா இதை வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து கருமை எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தோணுதோ அந்த இடங்களெல்லாம் அப்ளை பண்ணலாம். நார்மலாக பார்த்தோன்னா அக்குள்ளெல்லாம் வந்துட்டு நம்ம கருமை இருக்கும். அப்புறம் வந்து நம்மளோட முட்டு பகுதி, அதாவது கால் மூட்டியில், அப்புறம் வந்துட்டு கை மூட்டு பகுதி, அந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு வந்து கருமை இருக்கும். கழுத்து பகுதியில் கருமை இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இதை வந்து அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது பெட்டர் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. டெய்லி நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட் டைமில் வந்து அப்ளை பண்ணுங்கள். நைட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு எதுவுமே வந்து தேய்க்கக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால இதில் இந்த பேக் வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ளே நல்லா வந்துட்டு போயிட்டு நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் வந்து தெரியும். இப்போ இந்த மாதிரி வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவிக்கலாம். நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் தெரியும். கொஞ்சம் வந்து பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து கழுவிக்கலாம். நான் அந்த மாதிரி கழுவி காட்டுற பாருங்கள். கழுவிட்டு நீங்கள் பார்க்குறப்போ அவ்வளோ க்ளோவாக இருக்கும் உங்களோட ஃபேஸு. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து பிரைட்டனும் ஆயிருக்கும். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நம்மளோட ஃபேஸ் ரொம்ப வந்து கருப்பாக இருக்குது, அங்கங்கே மங்கு மாதிரி இருக்குது, திட்டுக்களாக இருக்குது, இல்லை முகப்பருக்களால் வந்த தழும்பு கரும்புள்ளிகள்லாம் இருக்குன்னா இந்த பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நான் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து பிரைட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும். இதை வந்து ரெகுலராக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.